என்னடா பண்ணி வச்சிருக்க? பேப்பரை கொறுத்து நிற்கிற. உன்னை பார்த்தா எல்லாம் பயப்பட போகிறாங்கடா. அத்து கண்ணு தெரியாம ஓ மாற போகிறாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று ஒரு ஒரு மணி நேரம் நல்லா சரியான மழை, ஒரு எட்டு மணிக்கு பிடிச்சிச்சு. சும்மா மப்பா கழட்டிடுச்சு. நல்லா இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சா தான் அந்த இடம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இல்லாட்டி ஆடு மாடுகளுக்கு வெக்க வரைக்கும் கழிச்சல் வரும். அதனால் இன்றைக்கி பெய்கிறதான் உண்மையான மழை. பாருங்கள், கிழக்கு பக்கம் நல்லா மேகம் ஏறி இருக்கா, சுற்றுக்கு சுற்றுக்கு ஏறிடுச்சு மழை. எப்படியும் இன்றைக்கி மதியத்தில் ரெண்டு மணி மூணு மணிக்கு வரும். இன்றைக்கி பக்கத்து ஊருக்கு போகலாமா? கொஞ்சம் நல்லா நடக்கிறா பயமில்லை. இன்றைக்கி போய் பார்ப்போம். இன்னும் தண்ணி எல்லா இடத்துலையும் கிடக்குங்க. எல்லா பள்ளத்துலையும் தண்ணி கடன் கடன் கிடக்கும். தண்ணிக்கு பஞ்சம் இல்லைங்க. என்ன என்னன்னு தெரியல, நேற்று பெஞ்ச மழைக்கு அதுக்கும் கம்மா தண்ணியோட வாடை ஒரு மாதிரி ரொம்ப இதாக அடிக்குது. எவனுமே தண்ணி குடிக்க மாட்டேன், நண்டே போக மாட்டேன்றா. வாடை சரியில்லைங்க. மீனோட அந்த தண்ணி மழை தண்ணிக்கு அதுக்கும் அந்த கழிவுகள் சேருதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்கும். ஏய் டைனோசர், என்ன நேராக போய்க்கிருக்க? பக்கத்தூர் போகலாமா? லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு. ஓய் டைனோசர், இந்தா திரும்ப. எங்கே நிற்கிறா? அங்கே வர இண்டிகேட்டர் போடு, இண்டிகேட்டர் போடு. திரும்ப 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 நேராக போ. இங்கேருந்து நேராக போகணும் நம்ம ஒன்றரை கிலோமீட்டர். பாரு ஓட்டத்தை பாரு, கச்சா ஓட்டத்தை பாரு. போங்க போங்க, நிறைய நெத்து அப்படியே விழுந்து கிடக்கு. போங்க, ஒன்று விடாமல் திம்பிங்க போங்க. நீங்கள் மட்டும் ஏன் ஓட மாட்டேறீங்க தாய்மார்களே? நீங்களும் ஓடுங்க தாய்மார்களே, ஏன் ஓடுங்க? பாடுறா முடுக்கு முடுக்குன்னு சத்தம் கேட்குது. எங்கிட்ட காற்றுக்கு விழுந்துருக்கோளா? இந்த திண்டுக்கிருக்கால பழுன்னு எங்கிட்ட கடந்திருக்கு பய உள்ள நல்லா காற்றுக்கு அப்படியே மரத்துக்கு எங்கிட்ட நல்லா நெத்து பரவாயில்ல நிறையா விழுந்திருக்கு. சரி வாங்க போகலாம். கொம்பா இல்லைடா, என் கையில் எங்கடா இருக்குது? வாடா வாடா, எல்லாம் கிளம்புடா. வாடா கொம்பா போவான் வாடா, இங்கே ஒன்றும் கிடையாதுடா. வாடா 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 கிளம்புடா வாடா. போகணும்டா, பக்கத்தூர் போனால் தாண்டா அங்கே நெத்து நெத்து கிடைக்கும். கடையை கட்டுவோம். இன்றைக்கி கொஞ்சம் மழை பெஞ்ச வடி துணி மழை துணி புல்லில் இருக்கும். அது உணர்றதுனால ஒரு பதினோரு மணிக்கு பற்றி வந்தேன். கொஞ்சம் லேட்டாக தான் பற்றி வருவோண்டே. நல்லா உணர்ந்துருச்சு. ஸ்ட்ரைட்டாக போகிறோம். நான் உங்ககிட்ட வேறு கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன். மூணு நாள் மறந்து போயிட்டு எனக்கு இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லிகிட்டே இருந்தீங்க, வீடியோவில் இடையில இடையில உங்கள் வீடியோவில் அடிக்கடி கொஞ்சம் பிளர் அடிக்குது, அது போக சேக் ஆகிக்கிட்டே இருக்குது, வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் சரியில்லைன்ட்டாங்க. நண்பர்களே தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் மொக்க ஃபோன் தான். ஏதோ இந்த கேமரா வந்து வெயில் சூடானாலே டண்டனாக்கா டான்ஸ் ஆடுதுங்க, கிட்டு கிட்டுன்னு ஆடுது. இதில் இமேஜ் ஸ்டெபிலேஷன் சொல்லி ஆனில் இருக்குது, இருந்தாலும் அது அந்த ஆள் கடகடன்னு ஆடுது. நானும் வெயில் எடுக்கிறனால கேமரா கொஞ்சம் ஏஐ கேமரா, நார்மல் கேமரா இருந்தாலும் பரவாயில்ல, ஏஐ கேமரா இருந்தால் அது சுத்தமாக கொஞ்சம் வெயிலுக்கு செட் ஆகாது. இப்போ இவ்வளோ நமக்கு எப்படி வெயில்னா தாங்க மாட்டோம், இந்த கேமரா அப்படி தாங்க இருக்குது. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க. இந்த மொக்க ஃபோனை வச்சு தான் ஏதோ கொஞ்சம் இப்போ தேத்தி வந்துருக்கேன். ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் நல்ல வருமானங்கள் வந்தால் நான் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி உள்ள கேமரா வாங்குகிறேன். தப்பாக எடுத்துக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு இதை வச்சு கொஞ்சம் அக்சஸ் பண்ணி தான் ஓட்டிக்கிருக்கேன். ஏதோ இந்த மொக்க ஃபோனை வச்சு போல் ஓட்டிக்கிருக்குங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் ஏதாவது இதுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியே ஆகணும், அப்டேட் கொடுக்கணும். பயப்படாயிரா, மானு தாண்டா போகுது, எந்தா போகுது ரெண்டு மான்கள்.
ஓடி போச்சா? ஓடி போச்சு. பயில ரெண்டு மானு தான், ரெண்டே ரெண்டு தாங்க தெரியுது. இது எல்லாமே சட்டு புட்டு ஊருக்கு போ கிளம்பி போயிடுச்சு. இது என்னமோ கூட்டத்தை விட்டு போச்சு. இன்றைக்கி இந்த போகுது, உள்ளே ஓடுது. பாவம் அது ஆடு மேய்ஞ்சிக்கிருக்கு. நம்ம ஆடுகளுக்கு இறை இல்லை. இந்த மானுங்களை என்ன செய்ய, இறையில மழை பெஞ்சா தாங்க உண்டு. நீரின்றி அமையாது உலகுன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லிருக்காப்புல. அண்ணனுக்கு தம்பிக்கும் அம்மாவை கண்டுபிடிக்கிறதே வேலை. உங்கள் அம்மா எங்கடா போயிட்டா? அப்போ கத்தவே மாட்டாளாடப்ப. சுற்றி முற்றி ஆளை காணுமே. தெனாவட்டு வேரிஸ் தெனாவட்டு உள்ளே போயிட்டு ஆளான்னு தெரில. இப்போ பாருங்க, மழை வேஞ்சோடனே அப்படியே லைட் லைட்டாக புல் முளைச்சிருச்சுங்க. புல் இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா நல்லா முளைச்சிரும். இன்றைக்கெல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே தீ பிடிச்சி அதுக்கும் இந்த சாம்பல் சத்தில் அப்படியே அருகம்புல் அப்படியே நிறையா வளர்ந்துருங்க. கத்தாமல் வாங்கடா, கத்தாமல் வாங்கடா, கத்தாமடா. உங்கள் அம்மா இந்த வராடா வராடா, கத்தியே தொண்டை தண்ணி வற்ற போகிறீங்க. டேய், இங்கேருந்து கத்த ஆரம்பிச்சு ரொம்ப அப்படியே பயவில்லைங்க. வெயிலுக்கு அதுக்கும் கொஞ்சமாக ஓடிட்டாங்க. ஆனால் ஒடுங்கி தான் தேரும், வேறு வழியே கிடையாது. இரு வரேன். முள் எடுத்துட்டியா? காலை எடுத்துட்டியா? அங்கத்தா இந்தா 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 காலை காட்டு, ஸ்கை கால் காலை காட்டே பயந்து போகாத. முள்ளை எடுத்துகிட்டே அப்படியே நல்லா முள்ளு குத்தி இருந்துச்சு. ஈரத்துக்கெல்லாம் குத்துச்சுன்னா அப்படித்தாங்க. ஒரு நண்பர் வேறு ஆடு காய்ச்சலாக இருக்கும்போது கமெண்ட் பண்ணியிருந்தார், குண்டுமணி இலையை கொடுத்து பாருங்கள், இல்லாட்டி அதை கழுத்தில் கட்டி விடுங்கன்றாங்க. குண்டுமணி இலைன்ற எனக்கு சரியாக தெரியல. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வித்தியாசமாக சொல்கிறாங்க. அது என்னென்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு குப்பைமணி இலைத்தை சொல்கிறாரா என்னென்னு சரியாக தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படின்னா, எலுமலை பக்கத்தில் கிடமாடு மேய்க்கிறவங்க அந்த மலங்காட்டில் மேய்ப்பாங்க. அப்போ அவங்க ஆடு மாடுக்கு இந்த வாக்கான காக்கான வரும்போது ஊசி போட மாட்டாங்க, தடுப்பூசி. அவங்க என்ன செய்வாங்கன்னா, மலையில் இருக்க ஏதோ ஒரு செடியோட எடுத்து அதை வீட்டு முன்னாடி அந்த வாசலுக்கு நேரம், அதாவது கொட்டத்துக்கு முன்னாடி தோண்டி அந்த மழை காலத்துக்கு மட்டும் புதைச்சி வச்சுருவாங்களா. கொஞ்சம் எப்படின்னு இப்படி நெட்டுக்கா அந்த மாடெல்லாம் போகும்போது தாண்டி போகும்ல, அந்த வாடைக்கு அந்த அதிகமாக அந்த வாக்கான காக்கான வரவே வராதான். அது உண்மையை தாங்க நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா எங்கள் ஊர் கடமாட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் அந்த ஐநூறு கடமாடு வந்து இப்போ கூட பற்றி வந்தாங்களே, அந்த மாதிரி காண கீண வந்தால் அந்த மாதிரி அந்த கொலையை பிடுங்கி அந்த மாட்டுக்கு பக்கத்தில் போட்டுக்கிறவங்களா அந்த வாடைக்கு உண்மையிலேயே கேட்குண்டாங்க. அது உண்மைதான். ஆனால் காய்ச்சலுக்கு குண்டுமணி ஏலன்றாரு. இது என்ன பேருன்னு சரியா, ஏன்னா எங்கள் ஏரியாவில் குண்டுமணி ஏலன்றது நான் புதுசாக இருக்குது, கேள்விப்பட்டதில், தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது போக ஆடு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும்போது மூக்கில் வச்சு கொஞ்சம் தரையை தேய்க்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும். அது என்னென்று ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அது வேற ஒன்றும் இல்லை நண்பா, மூக்குக்குள்ளே பூச்சி கீச்சி ஏதாவது போயிடும், தும்பிக்கிட்டே இருக்கும். இல்லாட்டினா செந்தட்டி ஏதாவது மூக்கில் போட்டிருக்கும். அதுதான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை வருது. ஆடுகளுக்கு அதிகமாக என்ன தும்புச்சுன்னா மற்ற ஆடுகள் மேயாது. அந்த இடத்துல பூச்சி இருந்தாலே ஒரு ஆடு தும்புச்சுன்னா எல்லா ஆடும் மூஞ்சியை பார்த்து நின்று மேயிற ஆடெல்லாம் எழுந்திரிச்சு அந்த இடத்த விட்டு போயிடும். அது பூச்சி இருக்க இடம் அப்படித்தான், மூக்குக்குள்ளே ஏதாவது பூச்சி கீச்சி போயிடும். பாரு ஓட்டத்தை பாரு, நல்லா கரடிக்கும் அக்காலும் தங்கச்சிக்கும் உங்கள்கிட்ட அங்கிட்டு ஓடி பிடிச்சிக்கங்க ஜூலியும் கரடியும். இங்கேருந்து கரெக்டாக வயக்காட்டில் ஸ்டார்டிங் இங்கேருந்து தீ வச்சது அப்படியே கரை வரைக்கும் அங்கே வரைக்கும் தீ வச்சுருக்காங்க. இது வரைக்கும் ஒன்றுமே நிற்கும் பயவில்லை, எனக்கு குனியவே மாட்டாங்க. அப்படியே நிமிந்து மாணிக்கு நடப்பாங்க கரை வரைக்கும். அங்கிட்டிருந்து வரும்போது அப்படித்தான், நெத்து எதுவுமே கிடையாது. ஏன்னா விழுந்த நெத்தெல்லாம் கறி போச்சு தீயில. எவடாமல் தின்னுடா அந்திரா, நல்லா முத்துனவங்களோட தின்னுங்க. இந்த ஏரியா பக்கம் இனிமேல் வர முடியாது. இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் நினைக்கிறேன். பக்கத்து ஊருக்கே எனக்கு தெரிஞ்சு இதான் கடைசியாக என்னன்னு எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் கரை ஏறுற பக்கத்தில் கொஞ்சம் உழுது போட்டிருக்காங்க. பருத்தி ஏதாவது விதைக்கிற மாதிரி தான் தெரியுது. உழுது போட்டால் வே பருத்தி உழுகாமல் இப்படியே இருந்தால் நெல் தான். ஒரு இது அப்படியே தண்ணியாக பாய்ச்சி நெல்லை தொலி அடிச்சிருவாங்க. உழுதுட்டா பருத்தி ஏதாவது போடலாம். மக்காச்சோளம் போட மாட்டாங்க. ஏன்னா பன்னி இருக்கும், ஃபுல்லாக அப்படியே அடித்து உழப்பி தள்ளிட்டு போயிடும். நான் ஸ்கைப்பாலே நீ மட்டும் போகிற, உன் பேரன் பேத்தி எல்லாத்தையும் கூட்டு போகலையா? நீ மட்டும் போகணும் நேராக அந்த பக்கத்து புதுசாக வரு. இன்றைக்கி இங்கிட்ட தாண்டா கூட்டு போகிறேன்ட்டு. நெல்லு நெல்லு ஸ்டாப் நெல் வாட்டு வாட்டு எல்லாம் வாட்டும் பா பா. எப்போ ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுக்கிறீங்க? விளாட்ற நேரமாக அது நல்லா புல் இருக்குன்னு நினைக்கிறீங்க. டேய் மதியம் இன்றைக்கி ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு மேலே வரதுல இன்றைக்கி நல்லா குளிப்பீங்க வாங்க. ஒரு மாதமாக குளிக்காமல் இருக்கீங்களே, வாங்க இன்றைக்கி குளிப்பீங்க. என் மூலி பையில வர்ற அவை விட்டாலும் விட மாட்டேன்றானே மூலி பையன். இப்படி சண்டை வர்றான் பாரு. ஆ நல்லா ஜாலியாக இருக்கீங்களா? அவங்க கிளம்பிட்டாங்கடா, வாடா போம்டா. அவங்க நட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு ஓடி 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 நடரா மூலி பையில நடரா போடா, சீக்கிரம் போய் டேங்கை ஃபுல் பண்ண பாரு. இன்றைக்கெல்லாம் ஆடு வெட்ட முடியாது. இங்கிட்டலாம் எதுவும் கிடையாதுடா, நெத்துக்கித்து கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. குட்டியமாக்கு தான் இன்னும் காய்ச்சல் சரியில்லாமல் இருக்குது. நேற்று சாம்பிராணி பிடிக்காமட்டேன், மழையில் மறந்துட்டேன். அதே கொஞ்சம் ஸ்லோவாக வரா. நேற்று இருந்து இவளுக்கு கொஞ்சம் அப்படியே முடியல வேறு. இருந்தாலும் அணைச்சி அணைச்சி கொண்டு போப்போம். என்ன செய்ய, வெறும் வெறும் போட்டால் போயிடும். அவங்க அம்மா வர்றதால இவளுக்கு கூடவே வர்றா. அவங்க அம்மா காய்ச்சடிக்கு தெரில அவளுக்கு, அதனால கூடவே வர்றா. சொல்லே அவங்க அம்மா யாரும் கடத்தி போயிடுவாங்களா? பாதுகாப்பாக வரையாடி வா போ. நான் எங்கிட்ட இருந்து செம்பரி ஆடு வருதா? ஒன்று சேரப்போதே எப்படி பிரிக்க போகிறேன்னு தெரியலையே. கரெக்டாக டைமிங்கில் வந்து முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். ஒன்று சேர்த்து பிரிப்போம் எப்படியாவது. இதில் பிரிக்கப்பட்ட பாடு பெரும்பாடுங்க. எப்படியோ ஒரு வழியாக பிரிச்சுட்டேன். ஆனால் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா எனக்கு சரியாக தெரில. ஜெசிகா இன்னும் உனக்கும் உடம்பு சரியில்லையா? ரெண்டு மக சின்னவனுக்கு இன்னும் உடம்பு சரியில்லை, சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கா. எல்லா ஆடு ரொம்ப சோர்வாயிட்டாங்க. நீ எங்கே சுறுசுறுப்பு பார்க்குறதுன்னு தெரியல. கரடி கரடி எங்கிட்ட பரவாயில்ல கரடி, நீ சுறுசுறுப்பாக இருக்க. நம்ம நடந்துக்கிருக்க இந்த குண்டு எல்லாமே நெல் போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி இருக்க குண்டு எல்லாமே பருத்தி போட்டுருவாங்க. அதனால் இதுதான் பாதை. இந்த சுற்றி பாதை கிடையவே கிடையாது. கரெக்டாக டைனோசர் கூட்டி போகிறா ஒரு நேராக. அதில் மட்டும் கரெக்டாக இருக்காப்பா. நெத்து பிடிக்கணும் இங்கே தான் போகணும். சீமானத்துன்னா சும்மா ப பறக்குது ரெக்க கட்டி. இந்த பகுதி எல்லாமே பருத்தி போட்டுருவாங்க. என்ன என்கிட்ட எதுவுமே கிடையாது. பாருங்கள் சுத்தமாக வச்சிட்டாங்க. நல்லா சுத்தமாக இருக்குது. எப்படி இருந்துச்சு அப்படியே சுத்தம் பண்ணி வச்சிட்டாங்க. பாரு ஓட்டத்தை பாரு, நல்லா சுத்தமாக இருக்குது. நட நட கரடி நம்ம ஓடியா ஓடு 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 ஓயிட்டாங்க, எல்லாம் ஓயிட்டாங்க. நம்ம தான் கடைசி. எவ்வளோ வேகத்தில் விட்றாங்க. வர இறங்கிட்டாங்க பாவிலா. என்ன வாத்தல இறங்கு இறங்கு இறங்கு. தினம் விட்டு உருண்டு ஓடு. கட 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 கடன்னு அப்படி போ. ஓடு குடு குடுன்னு ஓடு போடு போடு. வா வா அப்படியா பொழுங்க கரடி பறந்துக்கு வா கரடி. வா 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 கரடி கரடி. இந்த மழைக்கு அதுக்கும் அதிகமாக நெற்று திண்டா சளி பிடிக்க சீம நத்து. அது போக அந்த நாட்டுக்கார நெத்து கீழே கிடந்து சளி பிடிக்காது. எனக்கு தெரிஞ்சு நெத்து திங்காமல் திங்க மாட்டாங்க. ஓடியா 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 எங்கடா வந்துட்டு எங்கெங்கே சுற்றி வந்துட்டேன். அதுக்குள்ளே பாதியமாக போயிட்டு வந்துட்டீங்களா? எங்கேருந்து எங்கே போயிட்டு வரேன். ஓடியா ஓடியா ஓடியா. ஒன்றும் சரி இருந்தா வாரு தின்றாங்க ஒரு நல்லா. ரெண்டே என்ன உனக்கு வேணாமா? வாரு உள்ளே உழஞ்சு மோதிரத்தை காண தெரிற மாதிரி தேடிக்கிருக்காங்க. கிடக்கு ஒன்று ஒன்று நெத்து காஞ்ச நெத்து கிடக்கு. சீக்கிரம் திண்டு கிளம்புவோம். அவர் தும்புறாங்களா? இதான் அந்த பூச்சி கீச்சி போடுற இப்படி தான் தும்புவாங்க.
வாங்க சட்டு பண்ண இடத்த காலி பண்ணுவோம். நடங்க போய் தண்ணியை கிண்ணியாக குடிங்க போங்க. தண்ணியை குடிச்சு நல்லா போய் ஏன்னா கொடியை கிடியை கடிப்போம். மோனிகா இங்கிட்டு வா, அவங்க செம்பிளாடு போகட்டும், அவங்க போன அப்புறம் நம்ம போவோம். நீ வாடு இங்கிட்டே ஏறி சம்பவம் பண்ணுறாங்கடா. பூச்சாய் எங்கே போல பூச்சை பூச்சி பயப்படுறா. அப்படி படுத்துருக்காங்க. இவர் வந்து நல்லா தூங்குறீங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்க இருங்க. ஏன்னா வெயில் சொல்லி குத்தம் இல்லைங்க. நைட்டு மழை பெஞ்சு உறக்கம் கட்டுறதுக்கு அதுக்கோ கொட்டம் இல்லாத கத்துக்கோ அப்படியே கொஞ்சம் படுக்க சம்பளாமல் இருந்தாங்க. நனையில் எரச அடிக்கல, லைட்டாக எரச அடிச்சிச்சு. என்ன தூக்கம் இல்லை, கொசு கடி வேறு பின்னி எடுத்துருச்சு. ஒரு நண்பர் வேறு எப்போ ப்ரோ கொட்டை போடுவீங்க மழை வந்துருச்சுன்றது என்னென்ன சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் கூட ஈ வரக்கப்படுறீங்க. பட் என்னென்னா நான் ஒரு இடத்த வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே நான் படுற பாடு எனக்கு தாங்க தெரியும். அந்த கஷ்டம்லாம் சொல்லக்கூடாது. சரி விடுங்க, என் கஷ்டம் என்னோட போகட்டும். ஆ இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கு தாங்க போகுது. எப்படியாவது கொட்டம் போடுறேன்னு பார்க்குறேன். இந்த ஆடை வச்சு எப்படியாவது லைட்டாக முன்னேறும்னு பார்க்குறேன். ஒரு பர்சன்ட் முன்னேற மாட்டாங்கப்பா. சத்தியமாக சொல்கிறேங்க, வில்லேஜ் இருக்குது ரொம்ப ரொம்ப மோசம். ஒரு ஆள் வளர்ந்துட்டா நினச்சா அவன் காலை பிடிச்சாங்க இழுக்கிறாங்க. அதான் ரொம்ப ரொம்ப மோசங்க, ஓப்பனாக சொல்கிறேன் உண்மையிலே. சரி வாங்க நம்ம இப்போ உள்ளே போவோம். கிளம்பிட்டாங்க வைக்கா. எலிபுலி ஏறு மேலே மேலே ஏறு. இன்னும் எங்கே ரெண்டுக்கு ஏறு ஏறு ஏறுங்கடா கரடி ஏறு கரடி. என்ன பண்ணிக்கிறீங்க இப்படியே? என்ன என்ன பொழுது ஓட்டலாம் முடிவு பண்ணுறீங்க? ஏறு மேலே ஏறு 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 மேலே கரடான்னு. ஒரே ஹீட்டாக அனலாக வருது. காரணம்டா நேற்று பெஞ்ச மழைக்கு அப்படியே அனலாக இருக்குது. இன்றைக்கி மழை பேஞ்சா தாங்க முக்கால்வாசி தேக்கம் தெளியுங்க. மழை கண்டிப்பாக இன்னைக்கு பெய்கிற மழை தான் உண்மையான மழை. அதுக்கேற்ற மாதிரி மோட்டம் போட்டுக்கிருக்கு. இடியமனுக்கு இன்னைக்கு மழை இல்லைன்னா அடி தான் இருந்தேன். நேற்றே சொன்னேன் பய உள்ள இன்றைக்கி எப்படி மழை கொண்டு விட்டாப்புல இல்லாட்டி அடி தான். நண்டே நேராக உள்ளே கூட்டு போ நண்டே. கரெக்டாக புல் இருக்க இடத்த கூட்டு போ. நீ வாட்டுக்கு எங்கிட்டும் நல்லா பாலைவனத்தை கூட்டு போயிடாத. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன சண்டை வரும்னு தெரியல. ரெண்டு பேரும் சண்டை கொடுத்தாண்டா இருக்கீங்க. வந்தால் மெயிர் என்ன கிடையாது. கொம்பா கொம்பையும் கூட பரவாயில்ல தான், அவன் தான் சட்டை. நல்ல சரியான இடத்துக்கு தான் நம்ம நடுத்துற நண்டு கூட்டுக்கு வந்திருக்கு. கொடி கிடி இருக்கிற இடம் நல்லா பூந்து கட்டுங்க. நீ எவ்வளோ சீக்கிரம் மேய்ஞ்சி வகுத்து நப்பீங்களா நப்பிக்க. அதான் என்னால் செய்ய முடிஞ்சது. யாருக்கும் நல்லா பச்சை சேர்ந்து நல்லா கொடியாக அது ஒன்றா பின்னி பிடஞ்சு கிடக்கு. ஆனால் உள்ள பாதை இல்லை, பாதையெல்லாம் அடப்பாகி விட்டது. நீங்களாம் பூந்து பூந்து உள்ளே போனால் தான் உண்டு. நம்ம கபாலியோட டீம் எல்லாமே கரெக்டாக இங்கே தான் வந்து டெய்லி மேய்ச்சிட்டு நெத்துக்கு நல்லா தின்ட்டு தண்ணியாக குடிக்க இதுலேயே பொழுத ஓட்டிக்கிருக்கு. இந்த மழை வந்துருச்சு, ஒன்றும் செய்யாது. பயப்படாத ஆடுகளே பயப்படாத. தே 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 இந்த ஓட்டக்கு நான் காலில் அடி விட்டுருக்கு. காலையில் எல்லாம் உங்களுக்கு எல்லா ஆடு நொண்டுதுங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன இங்கே நின்றுருக்கீங்க? உங்கள் குரூப் எல்லாம் எல்லாம் அங்கே போயிட்டாங்க, இங்கே நின்றுருக்கீங்களே. ஏ இது ஒரு இந்த இது அதான் குறுமூலி. குறுமூலி அந்த அங்கிட்டு போயிடுச்சு. ஒரு இங்கிட்டு வா, இங்கிட்டு போகாத ஆத்தே, நீ டீமை விட போகிற. ஓடுங்க. ஏ ஆத்தே உங்கள் டீம் போகுது. காதுல குறுமூலிலே காது சின்னதாக இருக்கே, என்ன வித்தியாசமாக இருக்குது? காற்று கீதை கடிச்சாங்களா? ஆ ஓடு ஓடு ஓடு. ஆ அப்படி ஓடு, நீ வா. ஐக்கே ஓட்டத்தை புடி, ஓடு நேராக ஓடு, போய் கூட்டத்தை புடி. அம்பிட்டு தான் அவங்க தனியாக வேறு பக்கம் போயிடுவாங்க. நம்ம அதே பூச்சி பயப்படாத, பூச்சி பயப்படாத. அது என்ன, அதுவும் ஒரு வகையான ஆடு தானே பூச்சி. காது இல்லாதனால வித்தியாசமாக இருக்குது. ஓடு ரெண்டு பேர்.
ஓடு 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 ஓடு, கூட்டத்தை விட்டு ஓடு. எங்கிட்ட அங்கிட்டு வருது வருது வருது, நேராக வருது, அங்கே தான் ஓடு. ஓடு. நடா தெனாவட்டு மகனே, இவன் தான் சின்னவன், இவன் பெரியவன், ரெண்டு பேரும் உங்கள் அம்மா நினச்சிக்கிட்டு அப்பா உங்கள் அம்மா விட்டு வெளியேற மாட்டாங்க. உன் பக்கத்தில் இருக்க என்னன்னு தெரியல, உன் பரம்பரையில் ஒன்றை விட்டு போக மாட்டாங்க. எதுவும் மந்திரம் கிந்திரம் போட்டிருக்கியா? விட்டு சாப்பிட்டாச்சு, நீ கிளம்புமா, நீ போய் நல்லா வெத்தலை போட்டுக்கிட்டு தண்ணி குடிக்க விட்டு நம்ம நம்ம ஊருக்கு போகணும். இங்கே இருந்தால் ஒன்றும் பொழப்பு நடக்காது. வாங்க அமைச்சர்களே, மெதுவாக நடந்துக்கிட்டே வாங்க வாங்க, தண்ணியாக குடிச்சு கிளம்புவோம். சட்டு புட்டுண்டு எல்லா ஜீவராசி வந்துச்சு. பலூனு அந்த அவரது ஒரு கடைசியில் வருது. இப்போ இவ்வளோ பலூனை விட்டேன்னு நினச்சேன், வந்துட்டான். நம்ம ஊருனா தெரியாது, எங்கிட்ட அது அடிச்சு பிடிச்சி வந்துடும். பக்கத்து ஊர் ஏரியா அப்படித்தான். இங்கிட்டலாம் ஏரியா ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இப்போ அப்படியே நேராக போய் தண்ணிக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ரவுண்டு சுற்ற விடலான்னு பார்க்குறேன். ஆனால் சீமனத்திற்கு திண்டா சளி பிடிக்கும். ஆனால் இப்போதைக்கு வேறு வழி இல்லை. அதெல்லாம் பார்த்தா வயிறு நம்பாது. அதனால் ஒரு ரவுண்டு போய் உள்ளே விட்டு வரணும். என்ன தெனா விட்டுக்குள்ளே இறங்கிட்டா மலிச்சுண்டு போய் விட்டு தெனா விட்டு பரம்பரை என்ன பண்ணுறேன்? கரடி என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சரி சரி விளாட்றீங்களா? நல்லா ஏறி விளாடுங்க. கரடி விழுந்துடாத கரடி. வா ஓடியா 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 வாங்க போ ஓடி ஓடி. பாருங்க எங்கிட்ட நிறைய நெத்து கிடக்குங்க. ஓ ஏகப்பட்ட நெத்து கிடக்கு. பரவாயில்ல, எங்கிட்ட காற்றுக்கு விழுந்திருக்கும் போல். ஏகப்பட்டதுக்கு கிட்ட காட்டுற பாரு. அடிச்சு திண்டுக்கிட்டாங்க. காலி வந்துட்டாங்க அடிச்சு முடிச்சு. பாருங்க நிறைய காய் இந்த இருக்கு. இந்த யாருக்கு கொடுப்போம், யாருக்கு சென்னை குட்டி இந்த பழுன்னு ரெண்டு உள்ள வந்து கடி எதையும் விட்டுறாத. அங்கே வரும் எம்புட்டு கிடக்கு ஒரு இந்த இந்த இங்கே வர கீழே கிடக்கு ஒரு கிறுக்கி இங்கே மேலே கீழே பாரு. இந்த தின்றா ஒரு காலையிலே மிச்சு மிச்சு போடுங்க. இந்த தின்ற அளவுக்கு திண்டுக்க நல்லா திண்டுக்க. அவ்வளோதான். என்ன குட்டியம்மா உனக்கு இல்லையா? குட்டியம்மாக்கு இல்லையா? ஒரு இங்கே ஒரு காலில் கிடக்கு இந்த குட்டியம்மா. வேறு இதுன்னு என்ன பர்றா நல்லதாக விட்றீங்க. பலூன் இப்படி தின்ற அவள் தான் புள்ள. ஆஹா மேகத்தை பாருங்க, நல்லா தண்ணியாக இருக்குது, செமத்துக்கு வருது. அப்படியே கொட்டிட்டு போச்சுன்னா நினச்சிருப்பா கரெக்டாக. சொல்ல முடியாது, இந்த மழையெல்லாம் சட்டனாக வந்துடும். தண்ணியாக குடிச்சாச்சுல, கிளம்பலாமா சட்டு புட்டுன்னு. வாங்க நம்ம ஊர் பக்கம் போவோம். மூட்டை முடிச்சா கட்டிக்கிட்டு நடைய கட்டேன் வித்தியா. வாங்க இந்த ஊருக்கு இப்போதைக்கு விடைபடுவோம். இன்னொரு நாள் வர முடிய நாட்கள் கிடைச்சா நல்லா தான். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பய விலைக்கு அங்கே வந்ததுலேருந்து கொஞ்சம் வயிறு எல்லாத்துக்கும் டேங்கு ஃபுல்லாகிடுச்சுங்க. தண்ணி குடித்ததுலேருந்து ரெண்டு தடவை நல்லா தண்ணி குடிக்க விட்டேன். இன்னும் நம்ம ஊரில் போய் பட்டாறு கடிக்க வேணும். பட்டாறு வேறு வழியே கிடையாது. இந்த நத்தை நெத்தெல்லாம் கடிச்சிட்டு பட்டாறு கடிக்க மாட்டாங்க பசங்க. சித்தப்பு சித்தப்பு நான் மேய்ஞ்சிட்டேன் சித்தப்பு. நட சித்தப்பு, நல்லா நடந்துக்கிட்டே இரு. ஓடியா பா பா கருவாச்சி ஓடியா ஓடியா. எல்லாம் கிளம்பிட்டாங்க பாரு. ஆ ஆ இறங்குடா நண்டே. அப்போ அது மாதிரி நேராக கூட்டு போ. அன்னைக்கு மாதிரி நீ வாடு தீக்குள்ளே கூட்டு போன பாரு நண்டே. நண்டே எப்போ ஏறி விளாட்றேன் வித்தியா? நல்லா ஏறி விளையா. ஏ கன்னி குட்டி மகளே, நீ எல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணுற. ஓடியா நேராக கூட்டு போ, பாதையை கூட்டு போ நண்டே. அதான் கரெக்டு. ஆ கைப்பால் ஆட்டத்தை ஆரம்பிக்க. இறங்க இறங்க இறங்க. உருண்டு கொடுங்க உருண்டு கொடுங்க. அந்த குறுக்கு அவர் கச்சா அப்படி உருண்டு கொடுங்க உருண்டு கொடுங்க. ஓடியா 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 ஓடியா. நட நட நட. எப்போ சண்டை போடுறீங்க? நடா நடா. ஓடு ஓடு. விழுந்துடாதடா விழுந்துடாத விழுந்துடா விழுந்துடா.
ஓ ஓடியா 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 அம்பா அம்பா தப்பு தப்பு மனுச்சு ஓ ஓ ஓ நட நட சண்டை ஓடுறதுலே விளையாருங்க ரெண்டு பேரும். நடா நட நட ஐ ஐ நடா சண்டை ஓட்டுக்கிட்டே இருங்க. பா பா ஓடியா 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 இந்தா இந்தா இந்தா. ரோச்சிகேசே கால் நோண்டுற இப்போ போய் இருக்கிற இந்த எந்தெந்த ஆடு கால் நோண்டுதல் எல்லாத்தையும் முள்ளே எடுக்கணுங்க. அதுதான் இப்போதைக்கு முக்கியமான வேலை. ஏன்னா காலையில் விட்டோம் ஈரத்துக்கு அதுக்கு இதாயிரும். எங்கே இருக்க? நான் தான் நிற்கிறேன். அதுக்கு நான் தானே நிற்கிறேன். நீ விட்டா சீமை பொழுதுல போவீங்கன்னு நான் மறித்து நின்றுருக்கேன். இல்லாட்டி நீ அப்படியே களை எடுத்துட மாட்டேங்க உள்ள வானே. என்னங்க ஒரு பரிசெல்லாம் எல்லாம் காலை தூக்கிட்டே வர்றாங்க. எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஆப்ரேஷன் தாண்டி வாங்க, எல்லாத்துக்கும் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். இது ஒரு தூத்தல் சார் கவலத்துக்கு இருக்குங்க. இல்லை வாடா ஒன்றும் சேப்பமுடா, எல்லாம் முள்ளுக்குள்ளே சேஃபாக போயிட்டாங்க. இருந்தாலும் நல்ல மழை வருமா என்னன்னு டவுட்டு தான். அஞ்சாறு தூத்த விழுந்துடக்கூடாது. அப்படியே பிடிக்கும் போட்டு ரேஸ் வச்ச மாதிரி விளையாடுறீங்களே, கரைச்சிருவீங்கட்டு. ஆத்தாடி ஆத்தா லைட்டாக ரெண்டு சுட்டு தாங்க விழுந்துச்சு. ஒரு அடியாக அடிச்சுருந்துச்சிங்க என்ன வீட்டுக்கு ஓடி போய்ப்பீங்க. பாதி மேட்சை போக முடியான்னு இருப்பாங்க. ஒரு ரெடியாக இருக்கீங்க. கத்தா கத்தா யாத்தே எப்போ இல்லைன்றாங்க. கவலைப்படாங்க, லைட்டாக வாசம் ஒலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. சொல்ல முடியாது, பெரிய மழை வந்தாலும் நிற்கிற முடியாது. இன்றைக்கி நல்லாத்தான் விழுகுங்க கொட கொடங்கன்னு சார்ல. ஒரு கத்துறா இவர், அதே எப்பே கரைய போகிறேன் யாராவது காப்பாற்றுங்கன்னு கத்துறா இவர். நில்லுங்கடா எங்கேயும் போகிறேன் நில்லுடா, மழை தான் நின்றுச்சுடா நின்றுச்சுடா போவோம் நம்ம. ஒரு ரவுண்ட் இன்னும் டைம் இருக்கு. ஒரு டைனோசர் போகிற அத்தே ஏய் இங்கே வர இங்கே வர விட்டால் வீட்டுக்கு ஓடத்தான் இருக்க. வேகமாக போய் அட்டன்ஸில் கையெழுத்து போடணும். இல்லை பொறுமையாக போவோம். அடுத்து மறுபடியும் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணுங்க. மறுபடியும் ஓட பக்கம் போய் அங்கிட்டு கொஞ்சம் நல்லா கொடி கொடியை கடிச்சா தான் கொஞ்சம் வகுத்து நம்போம். இப்படியே போயிட்டோம்னா அப்படித்தான் பத்தாது, பால் இருக்காது. அதனால் இன்றைக்கி நட தான் மேட்ச் இல்லாத காலத்துக்கு நடக்கிறாங்க. அது நம்ம ஆடு நினைப்பாங்க சினிமான்லாம் நடாவே நடந்தே கொலையாக கொள்றானே நினைப்பாங்க. ரிஷாக்கா நீயே உங்கள் அம்மா நண்டக்கா எல்லாமே மாயக்கா எல்லாம் நடந்தால் தான் சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணுவீங்க. வாங்க என்ன நேராக போமா? மாயா நடக்க முடியலையே. மாயக்கா கால் ஒரு பக்கம் சைடு வாங்குதே, இன்னும் இருக்குது வா. இதெல்லாம் கொமரி புல் நடக்க வேணாமா? குட்டிமா ஒருத்தி தாங்க நல்லா நடக்க முடியல. இப்படி ஸ்லோவாக நடக்கிறேன். நல்லா கல்யாண பொண்ணு கணக்கா ஏன்டா இப்படி எப்படி நாட்டுக்காரனத்தா நல்லா சத்தான நத்தா கொடுத்துருக்கேன். அப்படியே தூக்கம் சொக்குது. பயவழிக்கு போனால் படுத்துருவாங்க நைட்டு உறக்கம் கட்டுறதுக்கு. அதுக்கும் வாங்க மேய்ஞ்சிட்டு திருப்பி சீக்கிரம் விட்டு போகணும். நீங்கள் சீக்கிரம் போய் கொஞ்ச நேரம் தூங்க போகணுங்க கொசு கடிக்க முன்னாடி. அதுதான் நம்மளோட முக்கியமான வேலை. பாரியா நேற்று மழையில் எங்கிட்ட கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. பரவாயில்ல, நல்லா சுத்த க்ளீனாக இருக்குது. நீ வாங்கடா தண்ணி நண்டே உள்ளே இறங்க நெத்தி போட்டு போனே. உள்ளே இறங்க தண்ணி கொஞ்சம் இருக்கு, நல்லா சூப்பர் தண்ணி இது. எங்கிட்ட பரவாயில்லையா, நேற்று பேச்ச மழைக்கு லைட்டாக தண்ணி இருக்குது. நேற்று தான் பார்த்தா காஞ்சி கருவாடாக இருந்துச்சு. நீங்கள் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சுன்னா தண்ணி வந்து நல்லா ஏறும். பரவாயில்ல, பண்ணி கிண்ணி எதுவும் உழப்பலங்க. நல்லா சுத்தமான தண்ணியாக இருக்குது. உள்ளே இறங்கி தண்ணி நீச்சல் அடிக்கிறேன். வாங்கடா வாங்கடா இப்படி வந்துடா. சே இப்போ தான் வந்து நிப்பாட்டினே, அதுக்குள்ளே நல்லா சாரை விழுந்துருச்சு. வேறு கொஞ்ச நேரம் நிற்க மாட்டாங்களே, கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் இடத்த காலி பண்ணலாம். நல்லா சாரை விழுந்துருச்சுங்க. வாங்க வாங்க வந்து நில்லுங்க. வந்து நல்லா அந்த மரத்தை நல்லா நில்லுங்க. நல்லா கொஞ்சம் மரவாக இருக்குது. நல்லா மேய்ஞ்சிக்கிந்தாங்க. நல்லா மழை வச்சு ஒரு நண்டு ஓடியா பாரு. யாத்தே கரைஞ்சிரும் நண்டு ஓட்டத்தை பாரு. வா ஓடியா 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 வா.
வந்து உள்ள நிலைங்க, வாங்க வா வா. அவ்வளோதான்டா, வாடா, நின்றுச்சுடா. சும்மா லைட்டாக வாச தொளிச்சிச்சு, வேற ஒன்றும் இல்லை. வாங்க வாரு, எவ்வளோ மழை பெஞ்சாலும் நாங்கள் எங்கள் மேய்ச்சலை விட மாட்டோம்டா. கெட்டாவும் வேறு இந்த சின்ன நம்ம தென்னாவட்டு பிள்ளையில கூட நல்லா நின்று மேயிறாங்கப்பா. அஞ்சாறு தூத்த விழுந்தா உசுரை பொறுத்து ஓடிடுறாங்க. அடிச்சிருச்சுங்க அடிச்சிருச்சுங்க, சட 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 சடன்னு அடிச்சிருச்சு. மேகமெல்லாம் கூறிச்சு. நம்ம சட்டுப்புட்டு இடத்த காலி பண்ணுவோம். ஏன்னா இங்கிருந்து போகவே ரொம்ப நேரம் ஆகி போகும். அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. ஓடியா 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 ஓடியா, பா பா பா. லைட்டாக ஒரு சொட்டு வச்சனை கட்டிட்டாங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடுபிடியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரைக்கார வைரம். பட்டா பம்மா வா ஓடியா. ஏய் ஜூலே, எங்கிட்ட கத்திக்கிருக்கா, ஊழ எடுக்கிறக்கா? ஓடியா ஓடியா, இந்தா இந்தா இந்தா. நடக்க நடக்க மழை வந்து கிருக்க வர்றா, இறச்ச போட்டு வந்து கிருக்க வர்றா. வந்துருச்சு வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ஓடு ஓடு. ஏய் நாயை வெடிக்க பக்கம் நேரமா இது. ஓடு ஓடு, மழை வருது மழை வருது. ஓடி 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 ஓடி. வா வா வா. ஓடியா பொழுதே, எப்போ வர வச்சா ஓட முடியல பொழுதே. ஓடியா ஓடியா ஓடியா. மழை வந்துருச்சுங்க. மாட்டினாங்க பயவில். எங்கிட்ட ஊருக்குள்ளே வந்துட்டாச்சு. போட்டம்படி.